ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம மார்கழி மாதத்தினுடைய பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களோடு சேர்த்து ஒவ்வொரு நாளும் ஒரு சிறப்பு தகவலையும் நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த தகவல் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுமா, ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற உங்களுடைய கமெண்ட்ஸை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு நாளும் பல்வேறு தலைப்புகள்ல பல சிறப்பு பதிவுகளையும் நாம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய பதிகம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அதற்கு பிறகு அதனுடைய தாத்பரியத்தை பார்க்கலாம்.
மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவேன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலை அளித்து ஆட்கொண்டு அருளும் வான்வார் கடல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய்.
இந்த பாடல்ல மாணிக்கவாசகர் சொல்றார் தன்னுடைய தோழியை பார்த்து, நேத்து என்னமோ ரொம்ப பெருசா பேசுன, நாளைக்கெல்லாம் நானே வந்து உங்களை எழுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட மறந்துட்டு இன்னைக்கு தூங்கிட்டு இருக்கிற பாரு அப்படின்னு அந்த தோழிக்கிட்ட உரிமையா ஒரு கேலியா ஒரு கிண்டலா ஒரு தோழி எப்படி பேசுவாளோ அது போல அவர் ஆரம்பிக்கிறார். மானே நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவேன் என்றனையே, அதை மறந்துட்டு இப்ப நீ தூங்கிட்டு இருக்கிறியே, சரி சரி விடு விடு, இந்த மாதிரி பேச்செல்லாம் எவ்வளவோ பேசுற, அது எப்படியோ போகுது, அதை பத்தி இல்லை, நான் உனக்கு ஒன்று சொல்றேன், அதையாவது காது கொடுத்து கேளு, அதையாவது கடைபிடிக்க முடியுதான்னு பாரு. நம்மை நோக்கி தானே வந்து அருள் தரக்கூடிய தெய்வம் நமக்கு காத்து கொண்டிருக்கிறது. அதுல என்ன அழகா அவர் அதை சொல்றார் பாருங்க. தானே வந்து தலையளித்து ஆட்கொண்டு அருளும் தெய்வம். ஏன் இதை நமக்கு சொல்றாரு? மாணிக்க வாசகருக்கு அந்த அனுபவம் தானே கிடைச்சது. யாருக்கு எந்த அனுபவம் கிடைக்கிறதோ அந்த அனுபவம் பிறருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் ஞானியர்கள். தனக்கு கிடைத்த ஞான அனுபவத்தை உலக மக்கள் பெற முடியலையேன்னு அழுதவர் தான் வள்ளலார். அதுபோல தனக்கு கிடைத்த அனுபவம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறார் மாணிக்க வாசகர். அவர் சொல்ற, இந்த இறைவன் சாதாரண இறைவன் அல்ல பெண்ணே, தானே வந்து வலிய ஆட்கொள்ளும் மூர்த்தி. யார் இப்படி வருவா? ஒரு குழந்தை சாப்பிடாது இருந்ததுன்னா வீட்டுல இருக்கிற மத்தவங்க எல்லாம் குழந்தை சாப்பிடல குழந்தை சாப்பிடல குழந்தை சாப்பிடலன்னு தான் சொல்லுவாங்களே தவிர, ஒரு தாயை போல யார் அந்த குழந்தைய தூக்கி உட்கார வச்சு ஏண்டா தம்பி சாப்பிடல அப்படின்னு ரெண்டு திட்டு திட்டி இந்தா சாப்பிடு அப்படின்னு சாப்பாட்டை யாராவது கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. தாய் தான் அப்படி கொடுப்பா. மற்றவங்க எல்லாரும் அது சாப்பிடல சாப்பிடல சாப்பிடலன்னு சொல்லுவாங்களே தவிர இந்தா சாப்பிடு அப்படின்னு ஊட்டக்கூடியவள் தாய் தானே. இறைவன் அதனால்தான் தாய்க்கு நிகராக சொல்லப்பட்டது. சாதாரணமா நான் குதிரை வாங்க போயிட்டு இருந்தேன், என்னை பிடிச்சு கூப்பிட்டு உட்கார வச்சு இந்தா இந்த உபதேசத்தை பெற்றுக்கொள்னு வலிய எனக்கு உபதேசம் செய்த கடவுள் அந்த கடவுள். அதனால் அந்த கடவுளை நீ சாதாரணமா நினைச்சிடாத, ஏதோ நாளைக்கு வந்துடுறேன் நானே உங்களை எழுப்புறேன் அப்படின்னு போன பேச்செல்லாம் போட்டும் இனிமேலாவது இதை உணர்ந்து கொண்டு அந்த தெய்வத்தை நோக்கி நீ வந்து உன்னுடைய அருளை பெற்றுக்கொள் அப்படின்னு மாணிக்க வாசகர் கூப்பிடுற. நம்மளையும் தான் சேர்த்தி கூப்பிடுற. ஏன்னா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், இந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம போய் ரொம்ப கஷ்டப்பட்டாதான் அருள் கிடைக்கும் போல இருக்கு. சிவம் அப்படி அல்ல. நீங்க ஒரு அடி அவரை நோக்கி நடந்தீங்க அப்படின்னா அவர் பத்தடி உங்க பக்கத்துல நெருங்கி வருவார். நாம அவரை நெருங்க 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 அவர் நம்மிடத்திலே அணுக்கமாக வருவார் அப்படிங்கிறது தான் உண்மை. அவர் அதனால தான் சொல்றார், தானே வந்து அருளும் தெய்வம், அதனால நீ கவலைப்படாத, கண்டிப்பா உனக்கு வேணுங்கிற அருளை அவர் நமக்கு வாரி வழங்குவார் அப்படின்னு கூப்பிடுறார். இன்றைய பாடல்ல மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு அருளிய விஷயத்தை நாம பார்த்தோம். அதே போல இன்றைக்கு ஆண்டாள் நாச்சியார் என்ன நமக்கு தத்துவத்தை இந்த பாடல்ல விளக்கி இருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆறாம் நாள் பாவை பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வரலாம்.
புள்ளும் சிலம்பினகான் புல்லரையன் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத் தரவில் துயில் அமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேர் அரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
இன்றைய ஆறாம் நாள் பாடல்ல கண்ணனினுடைய அற்புதமான லீலைகளை பத்தி குறிப்பிடுகிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்பிக்கிற போதே சொல்றார், இயற்கை தன்னுடைய வேலையை மிகச் சரியாக செய்ய ஆரம்பித்து விட்டது. புல்லும் சிலம்பினகான் புல்லரையன் கோவிலில். இங்க எல்லா இடத்துலயும் பாருங்க, பறவை எல்லாம் தன்னுடைய காலை வேலை என்ன அதை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனுடைய சத்தம் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. பறவை இனங்களினுடைய சத்தம் ஒரு பக்கம் கேக்குதான், இன்னொரு பக்கம் என்ன கேக்குது? வெள்ளை வெளிச்சங்கின் பேர் அரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய். கோவில்ல அங்கே ஊதக்கூடிய சங்கின் ஓசையே கேட்டு விட்டது. கோவிலே திறந்தாச்சு, எல்லாம் தயாராயாச்சு, சங்கு சத்தமே கேட்டுருச்சு. ஆனா நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியே, இப்படி தூங்கலாமா, இது நியாயமா, எழுந்து வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு எதுக்கு எழுந்து வரணும் அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்லணும் இல்ல. அந்த கண்ணனை நாடி நாம் செல்ல வேண்டும். அந்த கண்ணன் என்ன செய்தார்? அந்த கண்ணனினுடைய லீலைகளை எல்லாம் சொல்லுகின்றார். பூதகியின் பாலை பருகிவிட்டு அந்த பூதகியின் உயிரை எடுத்துக்கொண்டு அதற்கு பரிசாக அந்த பூதகிக்கு மோட்ச நலனை அருளிய கண்ணன்.
பகைவனுக்கு எவ்வளவு கருணை செய்கிறார் அப்படிங்கிறதுக்கு இதை உதாரணமா சொல்றார். சகடாசூரனுக்கு அருளிய கண்ணன். அதோடு மட்டுமா, பார்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமன். அவர் எங்கே நிறைந்தவர்? முனிவர்களின் ஞானியர்களின் உள்ளத்தில் நிறைந்தவர். இத்தனை சிறப்புக்கும் உரிய கண்ணனைத்தான் நான் பார்க்கறதுக்கு உன்னை கூப்பிட்டேன். நான் உன்னை ஏதோ சாதாரணமான ஒரு ஆளை பார்க்கறதுக்கு சரணாகதி அடையிறதுக்கா என் பிள்ளை நான் உன்னை கூப்பிடுறேன். பிள்ளாய் எழுந்து வாராய், எழுந்து வந்து இத்தனை அற்புத அருளாற்றல்களையும் செய்த இத்தனை லீலா வினோதங்களுக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய அந்த கண்ணனை, கார்மேக வண்ணனை நாம் சரணாகதி அடைவதற்காக உன்னை அழைக்கின்றேன், எழுந்து வா அப்படின்னு அந்த பெண்ணை கூப்பிடுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கு. இதிலிருந்து நமக்கு ஒரு விஷயத்த சொல்றார். அவருக்கு பகைவர்களாக வந்தவர்களுக்கே, அதாவது அழிக்க வந்தவர்களுக்கே இவ்வளவு கருணை காட்டினாராம் கிருஷ்ண பரமாத்மா. இதை எதுக்காக நமக்கு ஞாபகப்படுத்துறார்? அழிக்க வந்தவனுக்கே கருணை காட்டினா வணங்கினவனுக்கு எவ்வளவு கருணை காட்டுவார்? பகைவனுக்கே இவ்வளோ கருணை எனில் பக்தனுக்கு எத்தனை கருணை இருக்கும். அதனால நாம் பக்தராய் சென்று சரணடைவோம், நிச்சயமாக கண்ணனின் அருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பாடல்ல நமக்கு பதிவு செய்து காட்டுகின்றார் ஆண்டாள் நாச்சியார். ஒவ்வொரு நாள் பாசுரத்திலேயும் அவர் நமக்கு அதீத நம்பிக்கை கொடுப்பார். தெய்வத்தை நாம் இறுக பிடித்து கொள்ளுவதற்கு அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது மிக மிக அவசியமானது. அதுல இன்னைக்கு ரொம்ப அழகாக நமக்கு ஒரு நம்பிக்கையை தந்திருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். இன்றைய பாவை பாடலை பத்தியும் நாம பார்த்தோம், திருவெம்பாவையும் பார்த்தோம். இன்றைய சிறப்பு தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொருள் சேர்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் தாங்கள் நினைவில் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்கிறோம். பொருள் யார் சேர்க்காம இருக்கிறா? எல்லாருக்கும் பொருளை சேர்த்து வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. பொருள்னா என்னங்கிறத முதல்ல நான் தெளிவு பண்ணிடுறேன். அது பணமாக இருக்கலாம், தங்கமாக இருக்கலாம், அல்லது தாங்கள் வாழ்க்கையில எதை உயர்ந்த சொத்துன்னு நினைக்கிறாங்களோ அதுவா இருக்கலாம், அது ஒரு இடமா கூட இருக்கலாம். இப்படி எதிர்காலத்துக்கு தேவையான வைப்பு நிதியாகிய பொருளை நாம் சம்பாதிக்கின்ற போது அதை சம்பாதிப்பதற்கும் சேமித்து வைப்பதற்கும் சில நியதிகள் இருக்கு. அந்த நியதிகளை நாம கடைபிடிச்சோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த பொருள் தலைமுறை தலைமுறையாக நம்மிடத்தில் நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது உண்மை. பல குடும்பங்கள்ல நீங்க பாருங்க, ஒரு தலைமுறையில இருந்தவங்க ரொம்ப வசதியா இருந்திருப்பாங்க, அடுத்த தலைமுறையில இருந்தவங்க ஓரளவுக்கு பரவாயில்லாம இருப்பாங்க, அதுக்கப்புறம் இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ பாக்குறவங்க சொல்லுவாங்க, இவங்க பல தலைமுறைக்கு முன்னாடி நல்லாதான்ப்பா இருந்தாங்க, இவங்க தாத்தா நல்லா இருந்தாரு, இந்த பையன் ரொம்ப கஷ்டப்படுறான், என்ன பாவம் பண்ணி காசு சேர்த்தாங்களோ தெரியல, அந்த காசெல்லாம் அவங்கள விட்டு போயிடுச்சு. இது சாதாரணமா நடைமுறையில கிராமத்துல இருக்கிற ஒரு படிக்காதவர் கூட சொல்லுகிற வார்த்தை. அப்ப நம்முடைய பெரியவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, தலைமுறை தலைமுறையாக நமக்கு பொருள் நிலைத்து நிற்கணும் அப்படின்னா அற வழியில் பொருளை சேர்க்கணும். பிறரை ஏமாத்தி, பிறரை வஞ்சித்து, அடுத்தவரை மோசடி பண்ணி பொருள் சேர்க்க கூடாது. இப்ப நிறைய பேர் கேட்கலாம், இப்ப நாட்டுல நிறைய பேர் அப்படிதானமா சேர்க்கிறாங்க அப்படின்னு. அதான் நான் உங்களுக்கு சொன்னேன் பாருங்க, அந்த தலைமுறையில அவங்க அதை அனுபவிச்சுக்குவாங்க. ஆனா அடுத்து வருகிற பிறவிகள்ல அவங்க கஷ்டப்படுறாங்களோ இல்லையோ, அந்த தலைமுறையினர் கஷ்டப்படுவதை கண்கூடாக பார்ப்பவர்கள் இந்த உலகத்துல உண்டு. ஒரு பொருள் என்பது பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்து வந்து நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னா அருள் வழியாக வரும். இதை சொல்ற பெரியவங்க இன்னொன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் ஏதோ கஷ்டத்துல காசை தொலைச்சிட்டாரு, இல்லைன்னா ஒரு பணம் ஏமாந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு தைரியம் சொல்லும் போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அப்பா நீ எந்த பாவம் பண்ணியும் இந்த காசை சம்பாதிக்கல, நீ நல்ல வழியில தான் சம்பாதிச்ச, இந்த காசு உன்னை விட்டு எங்கேயும் போகாது, நிச்சயமா அது உன் கைக்கு கிடைக்கும் பாரு அப்படின்னு தைரியம் சொல்லும் போது பெரியவங்க சொல்லுவாங்க. அப்ப என்ன நம்பிக்கையில சொல்றாங்க? அருள் வழியிலே வந்த பணம் நிச்சயமாக நம்மை விட்டு போகாது, அது நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு. ஆக பொருளை சேர்க்கும் போது அருள் வழியில சேர்க்கணும், முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த பொருளை நாம சேர்க்கிற போது அந்த பொருள் நிலைத்திருப்பதற்கு நாம இன்னொரு விஷயம் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பொருளை நாம் ரெண்டு பேரோடு பகிர்ந்து கொள்ளணும். யார் அந்த ரெண்டு பேர்? அந்த ரெண்டு பேர்ல முதல் ஆள் யாருன்னா கடவுள். அந்த கடவுளுக்கு நாம் சேர்க்கக்கூடிய பொருளில் இருந்து ஒரு பங்கு அப்படின்னு எடுத்து வைக்கணும். இன்னொரு பங்கு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கு அப்படின்னு எடுத்து வைக்கணும். கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு நாம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் சாலையில் இருக்கக்கூடிய ஒரு ஏழைக்கு தர்மம் செய்தால் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு திருமூலர் திருமந்திரத்துல சொன்னதை நான் நிறைய முறை என்னுடைய பதிவுகள்ல திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். ஆக கோவிலில் இருக்கிற கடவுளுக்கு ஒரு பங்கு, அன்னதானம் தர்மம் இது போல செய்வதற்கு ஒரு பங்கு, ரெண்டு பங்காக அதிலிருந்து ஒரு சிறு தொகையை நீங்க எடுத்து வைக்கணும். ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் ஒரு மாசத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. என்னம்மா நீங்க ரொம்ப ஜாஸ்தி சொல்றீங்களே அப்படின்னா, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒருத்தர் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு லட்சம் ரூபாயில ஒரு ஆயிரம் ரூபாயை தனியா எடுத்து வைக்கலாம். ஒரு லட்சம் சம்பாதிக்கிறவருக்கு ஆயிரம் ரூபாங்கிறது கொஞ்சம் சாதாரண விஷயம்தான். ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சு ஐநூறு ரூபாயை ஆலயத்திற்கும் ஐநூறு ரூபாயை ஏழைகளுக்கும் செலவு செய்தல் அப்படிங்கிறது மிக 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 சிறப்பான ஒரு விஷயம். நாங்க மாசத்துக்கே பத்தாயிரம் தாமா சம்பாதிக்கிறோம், அதுல போய் ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்க முடியுமா அப்படின்னா, பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்களா, நூறு ரூபாய் எடுத்து வைங்க.
அந்த நூறு ரூபாயில ஐம்பது ரூபாய் சுவாமிக்கு ஏதாவது பண்ணுங்க, ஐம்பது ரூபாய் ஏழைகளுக்கு ஏதாவது பண்ணுங்க, தாராளமாக செய்யலாம். நான் ரெண்டு விஷயமும் சொல்லியிருக்கேன். அதிகபட்சம் சம்பாதிக்கிறவங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், குறைச்சலா சம்பாதிக்கிறவங்களுக்கும் சொல்லியிருக்கிறேன். உங்களினுடைய சம்பாத்தியம் என்னவோ அந்த சம்பாத்தியத்துல ஏதோ ஒரு பகுதி, அதை எத்தனை பர்சன்டேஜுங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அது உங்களுடைய மனத்தையும் உங்களுடைய சம்பளத்தையும் பொறுத்தது. ஆனா அதுல ஒரு சிறு பங்கு, நான் நூறு ரூபாய் தான் நான் சொல்றேன், அந்த நூறு ரூபாயில ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மாசத்துல ஒரு நாள் ஒரு கோவிலுக்கு ஏதோ ஒண்ணு வாங்கி கொண்டு போய் கொடுத்து சுவாமியை நீங்க வழிபாடு பண்ணிட்டு வரலாம். ஒரு ரெண்டு லிட்டர் பால் வாங்கி கொடுக்கலாமே தாராளமா. அதே போல ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ரெண்டு பேருக்கு நாம சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இத ஒவ்வொரு மாசமும் நாம செஞ்சோம்னாலே போதும், பொருள் நம்ம கிட்ட நிலைத்திருக்கும். பொருளை சம்பாதிக்கிறது கஷ்டம், அதை விட சம்பாதிக்கிறது அதை தக்க வைத்துக் கொள்வது. சம்பாதிக்கிறேங்க பொருள் தங்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்க, நிச்சயமா மகாலட்சுமி உங்களிடத்தில் தங்கி இருப்பாள். மகாலட்சுமி வர்றது முக்கியம் இல்ல, தங்க வைக்கிறது ரொம்ப முக்கியம். ஆக அருள் வழியையும் நாம தேடணும், அடியார்களுக்கு செய்யக்கூடிய தர்ம வழியையும் நாம தேடணும். இதை ரெண்டையும் சமமா தண்டவாள மாதிரி நீங்க உங்க வாழ்க்கையில பயன்படுத்தி பாருங்க. நிச்சயமாக செல்வம் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் தலைமுறையினருக்கே பயன்படுவது போல நிலைத்திருக்கும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க Subscribe பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய திருப்பாவை திருவெம்பாவை பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.